வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
முடிவெடுக்க முடியாமல் திணறல், ஏமாற்றத்துடன் முடிந்த ஆலோசனை கூட்டம். ஏப்பா அந்த கூட்டத்தில் தீர்மானம் வேற போட்டிருக்காங்களாம். அடுத்த கூட்டமானது ஹைதராபாத்தில் நடக்குமா, ரேவந்த் ரெட்டி அவர்கள் உறுதிப்படுத்திட்டு போயிருக்கிறாரு. இப்படி ஏகப்பட்ட முடிவுகள் எடுத்திருக்கின்ற பொழுது முடிவெடுக்க முடியாமல் திணறல் அப்படின்னு சொல்றிய, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. எந்த அளவுக்கு முடிவெடுக்க முடியாமல் திணறி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமானது புரியும். வந்தவங்களை எப்படி ஏமாற்றத்துடன் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு புரியும். முதல்ல ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க ஆலோசனைக்கு பிறகு. அந்த தீர்மானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொகுதி மறுவரையறை என்பது அடுத்த 25 ஆண்டு காலத்துக்கு தள்ளி போடுங்க, இப்போ பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. அது அக்கா கனிமொழி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக விளக்குனாங்க. ஆனால் இந்த தீர்மானம் தவறானது என்று சொல்லிவிட்டு கரடியே காரி துப்பிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே சினிமாவில், அந்த மாதிரி திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகையாளர் பிரியன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்மானம் அவ்வளவு சரியானது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நீங்க கேட்டு வந்துருங்க.
ஆனால் அது எடுக்கப்பட்ட தீர்மானம் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு வந்து சரியான தீர்மானமாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
எதற்கு அப்படி சொல்றாரு தெரியுமா உங்களுக்கு? மக்களாட்சி முறையில மக்களுக்கு பிரதிநிதித்துவம் தரணும், அதுதான் மக்களாட்சி. மக்களை பிரதிநிதித்துவம் படுத்தாம இஷ்டத்துக்கு நாம பாட்டுன்னு முடிவெடுத்தோம்னா அது மக்களாட்சி கிடையாது, சர்வாதிகாரம். ஏன்னா மக்கள் தொகை அதிகரித்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை மத்திய அரசாங்கம் தந்துத்தான் ஆக வேண்டும். மக்கள் தொகையை கட்டு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துக்கு கையில் தான் இருக்குது. அந்த மாநில அரசாங்கமானது சரியாக கட்டு பண்ணல, அதெல்லாம் வந்து தனிப்பட்ட விஷயம். ஆனால் பெருகி போயிடுச்சு. அப்படி பெருகி இருக்கின்ற மக்களுக்கு வந்து இந்த மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சரி பிரதிநிதித்துவம் தந்துத்தான் ஆக வேண்டும். மக்கள் தொகை பெருகி போச்சே என்பதற்காக, மக்கள் தொகை குறைவாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் நெருக்கடி தருதே என்பதற்காக நாம பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரதிநிதித்துவம் தராமல் இருக்க முடியுமா? அது எப்படி ஜனநாயகமாகும்? அதனால இன்னும் 25 ஆண்டு காலம் தொகுதி மறுவரைய தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த மக்களுடைய உரிமையும் பிரதிநிதித்துவத்தையும் மத்திய அரசாங்கம் புறக்கணிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தமிழக அரசாங்கமானது அந்த மக்களுக்கான உரிமையை கொடுக்காதீங்க, அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை தராதீங்க அப்படின்னு சொல்றதாகும். நீங்க உங்க மாநிலத்தில் மக்கள் தொகை குறைவா வச்சிருக்கீங்க என்பதற்காக, இன்னொரு மாநிலத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குதே என்பதற்காக அந்த மக்களை பிரதிநிதித்துவம் படுத்தாம இருக்க முடியுமா?
அது தவறு. அதனால இப்படி ஒரு தீர்மானம் போட்டது தவறு அப்படின்னு திமுக பத்திரிகையாளர் பிரியன் அவர்களே சொல்றாரு. அதனால தான் சொல்றேன், தீர்மானம் போட்டது தவறு. சரி, இப்படி ஒரு தீர்மானம் எதற்காக போட்டாங்க? நம்ம போட்ட தீர்மானம் தப்பு தான்றது அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் போட்டிருக்காங்க. ஏன் போட்டாங்க அப்படின்னும் பொழுது 25 ஆண்டு காலம் தள்ளி போட்டோம்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் மக்கள் தொகையை வளர்த்துடலாம், வட இந்தியாவில் மக்கள் தொகை குறையும். அப்போ 25 ஆண்டு காலத்துக்கு வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் மக்கள் தொகையானது சமமாக வந்துடும். அதற்கு பிறகு மக்கள் தொகை அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தொகுதி மறுவரை செய்யலாம் அப்படின்னு அன்னைக்கு ஒத்துக்கிட்டோம்னா எல்லாருக்கும் சரியான விகிதத்தில் எம்பி சீட்டு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் இப்போ முதல்வராக இருந்தாலும் சரி, வந்திருக்கின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, இன்னும் 25 ஆண்டு காலத்துக்கு தள்ளி போடுங்க தொகுதி மறுவரையறைய அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, புரோரேட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரோரேட்டானா என்னன்னு கேட்டீங்கன்னா, 1971 என்ன மக்கள் தொகை இருந்ததோ அந்த மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் தொகுதியை மறுவரையறை செய்வோம் அப்படின்னு அமித்ஷாவும் அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு தமிழக அரசாங்கம் ஒத்துக்கிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை முதன்மைப்படுத்தலை. என்ன முதன்மைப்படுத்துறாங்க தெரியுமா? இன்னும் 25 ஆண்டு காலம் தள்ளி போடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1971 மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை நம்ம அதிகரித்தாலும் உத்தரப்பிரதேசத்துக்கு ஏகப்பட்ட தொகுதிகள் வரும், தமிழகத்துக்கு 12 தொகுதிக்கு மேலே வராது. எப்படி இருந்தாலும் சரி, திமுக எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய எம்பி தொகுதியானது அதிகரிக்க கூடாது, தென் மாநிலங்கள் இருக்கக்கூடிய எம்பி தொகுதி தான் அதிகரிக்க வேண்டும். அதனால 71 மக்கள் தொகை அடிப்படையில் கூட தொகுதி மறுவரை செய்தாங்கன்னா பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, அப்புறம் ராஜஸ்தான் இது போன்ற இடங்களுக்கு தொகுதியானது அதிகரிச்சிடும். அதனால அந்த 1971 படி புரோரேட்டா அடிப்படையில், விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் நாம தொகுதியை மறுவரையறை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. 25 ஆண்டுகள் தள்ளி போடட்டும், அவங்க மக்கள் தொகையை குறைக்கட்டும், நம்ம மக்கள் தொகை ஏற்றுவோம், அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி மறுவரை செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்து தான் அவங்க என்ன பண்றாங்க, 25 ஆண்டு காலம் தள்ளி போடுங்க இந்த முடிவை அப்படின்னு தீர்மானம் ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடைமுறைக்கு வரும் என்று தெரியல. சரிப்பா, முடிவெடுத்துட்டாங்க, தீர்மானம் போட்டுட்டாங்க. ஆனாலும் ஹைதராபாத்தில் ஆலோசனை கூட்டம் அடுத்தது ஏப்ரல் மாதம், ரேவந்த் ரெட்டி வேற அழைத்திருக்கின்றாரே அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், தென் மாநிலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்துக்கான ஆதரவு கிடையாது.
என்னதான் சந்திரபாபு நாயுடுக்கு எதிராகவே ஜெகன்மோகன் ரெட்டி இருந்தாலும் அவரு ஆலோசனை கூட்டத்துக்கு வரல. சரி, ஒரு கடிதமாவது கொடுத்துருப்பாரு அவர் சார்பில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு. ஏன்னா பிரதிநிதிகளை அனுப்பியிருந்தாரு, வாங்க தென் மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுகிறது, தொகுதி மறுவரை செய்ய போறாங்க, நம்மளுக்கான பிரதிநிதித்துவம் போயிட போகுது, நம்ம மக்கள் தொகையை நல்லா குறைச்சிருக்கோம், நீங்க வாங்க ஆலோசனை கூட்டத்துக்கு அப்படின்னு வந்து பிரதிநிதிகளை விட்டு ஜெகன்மோகன் ரெட்டி அழைச்சாங்க. ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வரை மதிக்கவே இல்லை. அதற்கு பதிலாக நேரா மோடிக்கே கடிதம் எழுதிட்டார். மோடிக்கே கடிதம் எழுதிட்டார். என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க தொகுதியை மறுவரை செய்தீங்கன்னா அப்படின்னு எல்லாவற்றையும் குறிப்பிட்டு ஆந்திராவுக்கு எந்த விதத்திலும் தொகுதி மறுவரையின் போது பாதிப்பில்லாத அளவுக்கு பார்த்துக்குங்க அப்படின்னு வந்து மோடிக்கே கடிதம் எழுதிட்டார். ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மோடிக்கிட்டே பேசுவேன், எனக்கு ஒன்றும் மோடி எதிரி கிடையாது, எனக்கு சந்திரபாபு நாயுடு தான் எதிரியை கண்டி மோடி எதிரி கிடையாது. என் மாநிலத்துக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை மோடிக்கிட்டே பேசிக்கிறேன். உங்ககிட்ட பேசி நீ போய் மோடிக்கிட்ட சொல்றதுக்கு நீ என்ன இடைத்தரகரா, நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தென் மாநிலத்தில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு ஒரு எதிர்ப்பு இல்லை, தென் மாநிலங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பு கிடையாது. இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் மட்டும்தான் வந்திருக்குது. ஆனால் பாஜக கர்நாடகாவில் இருக்கிறது, அவங்க வரமாட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்காங்க. ஆனால் குமாரசாமி இருக்கின்றார், அந்த ஜேடிஎஸ் வந்திருக்கலாம் இல்லையா, ஏன் வரல? அப்போது அந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். மீண்டும் இந்த தொகுதி மறுவரையினுடைய முக்கியத்துவத்தை இவங்களுக்கெல்லாம் உணர்த்தணும். தென் மாநிலங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியலன்னா நாம் என்னத்த ஆலோசனை கூட்டம் போட்டோம்? அதனால அடுத்தது தெலுங்கானாவில் போடுவோம். அப்படி தெலுங்கானாவில் போட்டு நாம் கூட்டத்தை கூட்டி காட்டினோம்னா இந்தியா முழுவதும் இந்த தொகுதி மறுவரை தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படும். அப்படி விழிப்புணர்வு ஏற்பட்டால் தமிழ்நாட்டிலிருந்து பற்ற வைத்த நெருப்பானது இந்தியாவே பற்றிக்கிட்டு எரியும், எல்லோருக்கும் சரியான பிரதிநிதித்துவமானது கிடைக்கும். அப்படின்றதுனால தான் தெலுங்கானாவில் போடுறாங்க. வட இந்தியாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பேசப்படட்டும் அப்படின்றதுக்காக தெலுங்கானாவுக்கு கொண்டு போகிறாங்க இந்த ஆலோசனை கூட்டத்தை. அது மட்டும் கிடையாது, திமுக இருக்கக்கூடிய சில தம்பிகள் கூட என்கிட்ட போன் பண்ணி சொல்றாங்க, பாஜக எங்கெல்லாம் வேகமாக வளர்கிறதோ அடுத்தது மாநில கட்சிகளுக்கோ அல்லது பாஜகவை தாண்டி இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளுக்கோ அந்த மாநிலத்தில் இடம் கிடையாது, அடுத்தது பாஜக கூட்டணியோ அல்லது பாஜகவோ ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற நிலை இருக்கின்ற போது இப்போ அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை பாஜக எதிராக திருப்பணும். பத்தியா, நம்முடைய உரிமையை பறிக்கிறாங்க, நம்முடைய பிரதிநிதித்துவத்தை பறிக்கிறாங்க, அவங்கள போய் ஆதரிக்க போறீங்களா அப்படின்னு ஒரு எதிர் மனநிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக இந்த ஆலோசனை கூட்டமானது போடப்படுகிறது. தெலுங்கானாவில் அடுத்த ஆட்சி பாஜக நல்லா தெரியும். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்தா தமிழகத்திலும் அடுத்தது பாஜக ஆட்சி. அதனால பாஜக ஏகத்துக்கு வளர்கிறது, நமக்கான இடம் இருக்காதே இனி தமிழகத்தில் அப்படின்னு நினைக்கின்ற கட்சிகள் இப்போ பாஜக எதிராக அணி திரளுவதற்காக இந்த ஆலோசனை கூட்டத்தை போடுறாங்க.
இவங்க சுயநலத்துக்காக ஆலோசனை கூட்டம் போறதுனால தான் எந்த முடிவும் எடுக்க முடியாம திணறி போய், முடிவெடுக்க முடியாம திணறி போய் ஏமாற்றத்துடன் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிருக்காங்க. பொது நலத்துடன் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருந்தான்னு வச்சுங்களேன், அந்த பொது நலத்தின் அடிப்படையில் நல்ல முடிவு கிடைச்சிருக்கும். இந்த நல்ல முடிவு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இவங்க எடுத்திருக்கின்ற முடிவை எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுமா? ஆலோசனை கூட்டத்துக்கு வராத கட்சிகள் நம்ம திமுக அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய முடிவை ஏற்றுக்கொள்ளுமா? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா இன்னும் 25 ஆண்டு காலத்துக்கு தள்ளி போட்டோம்னா அப்ப அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவம் என்ன ஆகுது? இல்ல மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன நினைப்பாங்க? ஏயா உன்னுடைய சுயநலத்துக்கு 25 ஆண்டு காலத்துக்கு என்னுடைய மாநிலத்துக்கு எம்பி சீட்டே உயர்வு இல்லாமல் அப்படியேவா பழசிலே வந்து ஊற்றிட்டு இருக்கிறது என்ன இது நியாயம்? அதனால தெளிவான முடிவெடுங்கப்பா. நம்ம அமித்ஷா சொல்ற மாதிரி ப்ரோரேட்டா அதையாவது ஒத்துக்கப்பா. தமிழகத்துக்கு 7.18ன்னு வச்சுங்களேன், அதே சதவீதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் உயரப்போகுது, மேற்கு வங்காளம் உயரப்போகுது. யாருக்கும் நஷ்டமும் இல்லை, யாருக்கும் லாபம் இல்லை. அதனால கிட்டத்தட்ட இன்னும் 25 ஆண்டு காலம் தள்ளி போட்டீங்கன்னா தொகுதி மறுவரை இருந்து இந்தியா 75 ஆண்டு காலம் வரைக்கும் அப்படியே பழசிலே உருட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். 75 ஆண்டு காலம் மக்களை பிரதிநிதித்துவம் படுத்தாம, மக்களுக்கான வாய்ப்பை வழங்காம, மக்களுக்கான உரிமையை வழங்காம ஒரு நாடு புறக்கணிக்கலாமா? அப்போ திமுக சொல்றது நல்ல தீர்மானமா? இதை யார் ஏத்துக்குவாங்க? அதனால நிச்சயமாக ஹைதராபாத்தில் இந்த தீர்மானத்தை மாற்றிடுவாங்க. 25 ஆண்டு காலம் தள்ளி போடுங்க என்ற விஷயத்தை மாற்றிடுவாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் வர வாய்ப்பே கிடையாது. இரண்டாவது, நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய கூட்டணியில் மிக முக்கியமானவர் ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்தி இந்த தொகுதி மறுவரை தொடர்பாக வாயே திறக்கலையே. எது எதுக்கோ பேசுறாரு, ஆனால் இதுக்கு ஏன் பேசல? நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் திமுக முன்னெடுத்த 2 போராட்டத்துக்கு ஆதரவே தெரிவிக்கவில்லை. எது எதுக்கு? இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு, இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி மறுவரைக்கு. இது ரெண்டுக்கும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவே தெரிவிக்கல. எந்த ஒரு ஆலோசனையாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும் சரி, உடனடியாக ராகுல் காந்தி அவர்கள் வாழ்த்து தெரிவிப்பார். ஏன் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தொகுதி மறுவரைக்கு வாழ்த்து தெரிவிக்கல சொல்லுங்க? இல்லை இந்த ஆலோசனை கூட்டத்துக்கே வந்திருக்கலாமே. அவர் தான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய எழுதப்படாத தலைவராச்சே, அவர் தான் அதிகார மையமாச்சே, வந்திருக்கலாமே, ஏன் வரல? அப்படி வந்திருந்தாருன்னா வட இந்தியாவில் காங்கிரஸுக்கு விழுற வாக்கு கூட விழாது. நீங்கள் தென் மாநிலத்துக்காக போராடுறீங்களா, இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் போராடுறீங்களா? வட இந்திய மக்களுடைய உரிமைகளை உங்கள் கூட்டணி கட்சி இடத்துல போய் பலி கொடுக்குறீங்களா? அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக அவங்க மீது திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குக்காக நீங்கள் அவங்களுக்கு ஒத்து உதறீங்களா அப்படின்னு மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய மக்கள் நம்ம ராகுல் காந்திக்கு எதிராக கிளர்ந்து எழுந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு சிக்கல். அதனால தான் என்னதான் ஒரு 4 மணி நேரம் ஆலோசனை கூட்டம் என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த மீடியாவும் விலைக்கு வாங்கி அதை தவிர வேற எதுவும் விவாதம் பண்ணக்கூடாது, அதையே விவாதம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சமூக வலைத்தளத்தையும் இந்த ஆலோசனை கூட்டத்துக்காக திமுக விளம்பரத்துக்காக வாங்கியிருக்குது. நேற்று நீங்கள் எந்த வீடியோவை தொட்டிருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக இந்த ஃபேர் டீலிமிட்டேஷன் அந்த விளம்பரம் மட்டும்தான் வந்திருக்கும். அந்த அளவுக்கு எல்லா சோசியல் மீடியாவும் திமுக வாங்கியிருந்தது, எல்லா ஊடகத்தையும் நேற்று வாங்கியிருந்தது. ஏன்னா நாம் முன்னெடுக்கின்ற பிரச்சனையாது மக்கள் பிரச்சனை அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஆலோசனை கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக டிவிகளில் ஒளிபரப்படுத்தட்டும், விளம்பரப்படுத்தட்டும், விவாதம் நடத்தட்டும் அப்படின்னு விலைக்கே வாங்கியிருந்தாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? திமுகவுக்கு வருகின்ற ஆபத்தை மறைப்பதற்காக மக்கள் வரி பணத்தை வெளிமாநில முதலமைச்சர்கள்லாம் அழைத்து வீண் பண்ணியிருக்குது. ஐடிசி ராயல் சோலா ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங் நடந்திருக்கிறது. வந்திருக்கிறவங்க சாமானியர்கள் கிடையாது தான், வசதி படைத்தவர்கள் தான். ஆனால் இது என்ன திமுகவுடைய பணத்தில் யார் நடத்துச்சு? மக்கள் வரி பணம் தானே. ஸோ கல்விக்காக ஒரு கட்டடம் கட்டணும்னா பணம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வெட்டியான ஆலோசனைக்கு மட்டும் எங்கேருந்து பணம் வருது? மக்கள் இந்த வெட்டி ஆலோசனையை பற்றி என்னைக்கு சிந்திக்கிறாங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக பாஜகவால் மட்டும் கிடையாது, மக்களாலும் திமுகவுக்கு பெரிய பிரச்சனை. ஆ ஊன்னா போராட்டம், விளம்பரம், அதுக்கப்புறம் ஆலோசனை கூட்டம் என்று சொல்லிட்டு மக்கள் வரி பணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்சி வளர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியாக இருந்து கட்சி வளர்த்ததை தவிர இவங்க மக்களுக்கு ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியல. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னதான் பெரிய பெரிய தலைவர்கள் காணொலி வாயிலாகவும் நேரடியாகவும் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினாலும், போகிற போக்கில் கர்நாடகாவின் துணை முதலமைச்சர் அண்ணாமலை மிரட்டிட்டு போனாலும் அந்த மிரட்டல் உருட்டல் எல்லாம் பாஜக எதிர எடுபடவும் இல்லை, மக்களுக்கான நல்ல விஷயங்களாகவும் படலை. முடிவில்லாமல் ஏமாற்றத்துடன் எழுந்து போனது தான் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம். நம்முடைய கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் அண்ணாமலை மிரட்டினாலும் அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்துருக்கின்றார். நான் ஒரு ஏழை தான், இல்லைன்னு சொல்லலை. கர்நாடகாவில் வேலை தான் பார்த்தேன். இந்த ஏழையும் மனசில் வச்சுக்கிட்டு கர்நாடகாவில் வேலை பார்த்ததை நீங்கள் நினைவு கூர்ந்ததுக்கு நன்றி. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த அரசியலில் ஏழையாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அந்த புவர் பாய்ஸ் எங்ககிட்ட வேலை பார்த்தார், எங்களுடைய பலம் என்னன்னு அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஒரு நல்ல நேர்மையான காவல்துறை அதிகாரியாக தன்னலமற்ற அந்த மக்களுக்காக உழைத்தேன், நல்ல மக்களுக்காக. ஆனால் நீங்கள் பெரிய பலம் வாய்ந்தவர்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் கட்சிக்காரங்கிட்ட இருந்து முதலமைச்சர் பதவியை கூட உங்களால் பெற முடியல. அப்படி பெற முடிந்தால் உங்களுக்கு முன்னாடியே நான் வாழ்த்து சொல்லி வைக்கிறேன். சித்தராமையாவை இறக்கிட்டு நீங்கள் முதலமைச்சர் ஆகுங்களாம் பார்க்கலாம். 2.5 ஆண்டு காலம் சித்தராமையா முதலமைச்சர், 2.5 ஆண்டு காலம் நீங்கள் முதலமைச்சராக இருக்கணும். கண்டிஷன் படி நீங்கள் ஆயிடுவீங்களா? அங்கே உங்கள் வீரத்தை காட்டுங்க, இங்கே வந்து என்னிடம் உங்கள் வீரத்தை காட்ட வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்துருக்கிறாரு. பார்க்கலாம். சித்தராமையாவாக இருந்தாலும் சரி, சிவகுமாராக இருந்தாலும் சரி, தமிழக நலனுக்கு எதிராக செயல்படுகின்றவங்க தான்.
அவங்க கர்நாடகாவில் வெற்றி பெற வேண்டும், தமிழகத்தில் திமுக வெற்றி பெற வேண்டும், அதற்காக இந்தியா கூட்டணி என்று சொல்லிவிட்டு தமிழக நலன்களை ரெண்டு பேரும் சேர்ந்து பலி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அண்ணாமலை எண்ணம். அதுக்காக தான் கருப்பு கொடி காட்டினார். ஸோ அந்த கருப்பு கொடி என்பது சிவகுமாருக்கு சனீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா திருநள்ளாறுல, அந்த பகவான் வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்ததுதான் அண்ணாமலை கருப்பு கொடி காட்டினது சிவகுமார் அவர்கள் சொல்றார். சரி, எல்லாமே அரசியல் ஸ்டண்ட்டு தானுங்க. ஆனால் மக்கள் இந்த அரசியல் ஸ்டண்ட்டை எப்படி எடுத்துக்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. அவங்க வரி பணத்தில் வேண்டாத ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. முடிவும் எட்டப்படாமல் ஏமாற்றத்துடன் கலைந்தும் சென்றிருக்கின்றார்கள். ஸோ ஆரோக்கியமானதாகவும் இல்லை, ஆக்கப்பூர்வமானதுமாகவும் இல்லை. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நன்றி நண்பர்களே.